DESUR பேரூராட்சி நிர்வாகிகள், இருபால் ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழுவை சார்ந்த உறுப்பினர்கள், தலைவர் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
சார் சார்.
நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருதை வாங்கி வந்து நம் பள்ளிக்கும் தலைமை ஆசிரியருக்கும் நம் மாவட்டத்திற்கும் சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய நம் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அண்ணா பேரறிஞர் அண்ணா விருதானது ஐந்து நெறிமுறைகளின் அடிப்படையில் கொடுத்திருக்கிறார்கள். கல்வி, விளையாட்டு, மாணவர்கள் மேம்பாடு, பள்ளி மேலாண்மை குழுவின் சிறப்பான செயல்பாடு, இவை ஒவ்வொன்றிலும் நம் பள்ளி சிறந்து விளங்குகிறது. தமிழகம் முழுவதும் ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளிகள் என ஆயிரக்கணக்கான பள்ளிகள் இதில் போட்டியிட்டும் நம்முடைய பள்ளி இதில் சிறந்து விளங்கி நமக்கு மிகப்பெரிய பெயரை சேர் சேர்த்திருக்கிறது. நமது பள்ளியானது ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதியோடு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒன்று. இந்த பள்ளியிலிருந்து இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளிலிருந்து படித்து சென்ற எத்தனையோ மாணவர்கள் இன்னைக்கு மிக உயர்ந்த பதவிகளிலும் சமுதாயத்தில் மேம்பட்டும் இருக்கிறார்கள். அந்த சிறப்பான ஆண்டிலே நமக்கு இப்போ இப்பேற்பட்ட ஒரு விருது கிடைத்திருக்கிறது. அதே போல நம் பள்ளியின் தலைமை ஆசிரியரின் கடைசி ஆண்டான இந்த ஆண்டு அவருக்கு இப்பேற்பட்ட சிறப்பான விருது கிடைத்திருப்பதும் ஒரு மிக்க மகிழ்ச்சி. நமது ஔவையார் ஒரு வாசகம் சொல்லியிருப்பார், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். அதாச்சும் கோல் என்பது அரசன். ஒரு நாட்டோட அரசனுக்கு சிறப்பு என்னவென்றால் வரப்பிலிருந்து ஆரம்பிக்கிறது. ஒருவேளை வரப்பு உயரவில்லை என்றால் நெல் உயராது, நெல் உயரவில்லை என்றால் குடி உயராது, குடி உயரவில்லை என்றால் கோல் உயராது, கோல் உயரவில்லை என்றால் கோன் உயர மாட்டான். அப்படி மாணவர்களாகிய நீங்களும் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் என அனைவரின் கூட்டு முயற்சியின் மூலமாகவும் தலைமை ஆசிரியரின் சிறந்த பண்பு, சிறந்த ஒழுக்கம் மற்றும் சிறந்த செயல்பாட்டின் மூலமாகவும் நமக்கு இப்பேற்பட்ட விருது கிடைத்திருக்கிறது.
அந்த விருதினை நாம் கட்டாயம் கொண்டாடியே தீர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் கொடுக்கப்பட்டது என்பதற்காக கடந்த கல்வியாண்டை மட்டும் நாம் குறிப்பிட்டு பேசிவிட முடியாது. காரணம், சுவர் இருந்தால்தான் ஓவியம் வரைய முடியும் என்பார்கள். இந்த பள்ளி ஆரம்ப நாளிலிருந்து ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை இங்கு பயின்ற மாணவர்கள், பணியாற்றிய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் என அனைவருக்கும் நான் இதை உரித்தாக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நம் தலைமை ஆசிரியர் இங்கு பணியேற்று ஒன்பது ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் ஏற்கனவே அவருக்கு முன்பாக இங்கு பணியாற்றிய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பயின்ற மாணவர்கள் என அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் நாம் இப்பொழுது பெற்றிருக்கக்கூடிய இந்த விருதிற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் இன்று வாழ்த்த விரும்புகிறேன். பல மலர்களோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது போல நம் தலைமை ஆசிரியர் வாங்கி வந்திருக்கக்கூடிய பெற்றிருக்கக்கூடிய இந்த விருதை பல நார்களோடு பல மலர்களோடு சேர்ந்த நாராக நான் மலர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கு தனிப்பட்ட முறையில் நம் பள்ளி தலைமை ஆசிரியருக்கு வாழ்த்துக்கள். நிறைய நபர்களுக்கு கிடைக்காத ஒரு சிறப்பு இங்கு பணியாற்றக்கூடிய நிறைய ஆசிரியர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதில் நம் தலைமை ஆசிரியரும் ஒருவர். இதே பள்ளியில் மாணவராக இருந்து அவர் எங்கெங்கெல்லாம் அவர் கால் பாதம் பட்டதோ அதே இடத்தில் தலைமை ஆசிரியராக இருந்து ஒவ்வொரு அணுவாக எப்படியெல்லாம் இதை சீரமைக்க முடியும், கட்டமைக்க முடியும் என்று ஒவ்வொரு நாளும் நம் பள்ளியை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் பயின்ற பள்ளியிலேயே ஆசிரியராகவோ தலைமை ஆசிரியராகவோ பணி கிடைப்பது ஒரு வரப்பிரசாதம். அதையும் தாண்டி அந்த பள்ளிக்கு நாம் இது போன்ற விருதுகளை வாங்கி கொடுத்து விட்டு செல்வது என்பது எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு நம் தலைமை ஆசிரியருக்கு கிடைத்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் நம் பள்ளி பல்வேறு சாதனைகள் புரியலாம். ஆனால் அந்த சாதனைகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக நாம் இப்பொழுது பெற்றிருக்கக்கூடிய இந்த விருது தலைமை ஆசிரியரின் ஆசிரியர் பணி மற்றும் தலைமை ஆசிரியர் பணியில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய கிரீடமாக இருக்கும். நம் நம் நாட்டின் மத்திய அரசால் வழங்கக்கூடிய மற்றும் மாநில அரசால் வழங்கக்கூடிய ஆசிரியர் விருதுக்கு நம் பள்ளி தலைமை ஆசிரியர் விண்ணப்பம் செய்வதில்லை என்று கேள்விப்பட்டதுண்டு. நம்முடைய ஆனந்தன் ஐயா அவர்கள் சில நல்லாசிரியர் விருது வாங்குகிற போது சொல்லியிருந்தார், நம்முடைய தலைமை ஆசிரியர் எல்லாம் அதற்கு விண்ணப்பம் செய்திருந்தால் கட்டாயம் கிடைக்கும் என்று.
சிலரோட பெருந்தன்மை அது. கட்டாயம் வந்து நம்முடைய தலைமை ஆசிரியர் அந்த விருதுகளுக்கெல்லாம் விண்ணப்பம் செய்திருந்தால் இன்னும் கூடுதலாக நாம் இன்னும் நிறைய விருதுகளை பெற்றிருப்போம். அது ஐயாவின் தனிப்பட்ட விருப்பமாக இருந்துவிட்டது. அதுபோல இன்னும் வரும் காலங்களில் நம் ஆசிரியர்களும் மாணவர்களும் விருதுகளை வாங்கி நம் பள்ளியின் பெருமையை பறைசாற்ற வேண்டும். இன்று முன்னூத்தி ஐம்பது மாணவர்கள் இருப்பதால் இது ஏதோ சிறிய பள்ளி என்று நினைத்து விட வேண்டாம். இந்த பள்ளியின் வரலாறை நீங்கள் கூர்ந்தும் கட்டாயம் வரலாறை படிக்கவும் வேண்டும். இந்த பள்ளியிலிருந்து சென்றிருக்கக்கூடியவர்கள் இப்பொழுது சமுதாயத்தில் எந்தெந்த நிலைகளில் இருக்கிறார்கள், என்னென்ன மாதிரி மேம்பட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதே மண்ணிலே விளையாடி இதே வகுப்பறைகளில் படித்த அந்த நபர்கள் தான் இன்று சமுதாயத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள். நாளை நீங்களும் இதே உச்சங்களை பெற வேண்டும். நம் பள்ளிக்கும் சரி, உங்களுக்கும் சரி, உங்களை சார்ந்த உங்கள் குடும்பத்திற்கும் சரி பேரும் புகழும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு தனிமனித ஒழுக்கம் மிக மிக முக்கியமான ஒன்று. உங்களிடையே தனிமனித ஒழுக்கத்தை வளர்த்துக் கொண்டு எப்போதும் சிறந்தவர்களாக நீங்கள் வாழ்க்கையில் மிளிர வேண்டும். இந்த பள்ளியின் சிறப்பினை இன்னும் சீரும் சிறப்புமாக சொல்வதற்கு இந்த பள்ளியில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய நம்முடைய உடற்கல்வி ஆசிரியர் ஐயா ஆர் எம் ஐயா மற்றும் இடைநிலை ஆசிரியை என் பி எச் அம்மா அவர்கள் கூற நாங்களும் மாணவர்களாக நீங்களும் கேட்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அன்றைய தினமே நான் வந்து விருப்பப்பட்டது. நான் நான் இதே பள்ளியில் மாணவனாக இருந்து ஐந்து ஆண்டுகள் மட்டுமே நான் இங்கு பணியாற்றியிருக்கிறேன். இந்த பள்ளியின் முழு வரலாறு எனக்கு தெரியாது. ஆனால் ஆர் எம் ஐயா மற்றும் என் பி எச் அம்மா போன்றவர்கள் இப்பள்ளியில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியிருப்பதால் இங்கு நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் என்னவாக இருந்தது, அதிலிருந்து எப்படியெல்லாம் இந்த பள்ளி மேம்பட்டு வந்திருக்கிறது என்பதை எனக்கும் சரி உங்களுக்கும் கூற வேண்டும் என்பது நான் அவர்கள் வேண்டுகோளாக வைக்கிறேன். நம் தலைமை ஆசிரியரையும் மற்றும் இந்த பாராட்டு விழாவுக்கும் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். மற்றும் நான் பள்ளியின் முன்னாள் மாணவர் என்ற சார்பிலே என் பள்ளிக்கு பெருமை சேர்த்த என்னுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நான் ஒரு பொன்னாடை போட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.